மகாதேவ சம்போ. நட்சத்திர வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி அப்படிங்கிறது சனியினுடைய நட்சத்திரம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. உத்திரட்டாதி அப்படிங்கிறது மீன ராசியில் வரக்கூடிய அந்த 12ஆம் ராசியான மீன ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சனியினுடைய தசா ஆண்டுகள் அப்படிங்கிறது 19 ஆண்டு காலம். வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது பூரம் தான். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்களோ பூர நட்சத்திரக்காரங்களை திருமணம் பண்ணுறது, இல்லைன்னா தொழில் முறையில் பார்ட்னரை சேர்க்கறது போன்ற முக்கியமான முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மிருகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு தான். அப்போ பசுவினுடைய மடி அல்லது காமதேனு அப்படிங்கிறது முக்கியமானதாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய ஒரு மிருகமாக இருக்கிறது. அப்போ பசுக்கெல்லாம் என்னைக்கெல்லாம் கூடுமான வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நடக்கக்கூடிய அன்னைக்கு, அதே மாதிரி இந்த சனியினுடைய வேறு நட்சத்திரங்களாக இருந்தாலும், இந்த உத்திரட்டாதி மட்டுமில்லை பூசம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் பசுவுக்கு உதவி செய்வது, காமதேனுவை வழிபாடு செய்வது அல்லது காமதேனுடைய இமேஜை வச்சுக்கிறது, இதெல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு இதை கொண்டு வரும். அதிதேவதை அப்படிங்கிறது அக்னி புத்திரன், அக்னியினுடைய புத்திரன் அப்படிங்கிறவர் இதனுடைய அதிதேவதையாக இருக்கிறாங்க. உத்திரட்டாதியினுடைய வேற ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனியினுடைய நட்சத்திரமாக இருக்கிறதால் 12ஆம் இடத்துல இறந்தவர்களுக்கு ஒரு உதவி பண்ணுறது. எப்படி உதவி பண்ணுறது? இறந்த உடல்களை அடக்கம் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறது, இல்லைன்னா மயானத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச பொருளாதார உதவிகளை செய்கிறது, இது எல்லாமே உத்திரட்டாதியை பெர்ஃபெக்டாக இயக்கும் அப்படிங்கிறதுல உலகளந்த பெருமாள் ஆலயங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த உலகளந்த பெருமாள் ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்துட்டு வர்றதும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை தரும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. மகாதேவ சம்போ.